A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். என்னதான் கிரிக்கெட் மாதிரியான உடல் பலம் அதிகம் தேவைப்படக்கூடிய ஸ்போர்ட்ஸ்ல இந்தியா நிறைய விஷயங்களை சாதிச்சாலும், செஸ் மாதிரியான கேம்ஸ்ல ஜெயிக்கும் போது தான் இந்தியாவுடைய புகழ் மிகப்பெரிய அளவுல உலக அரங்கத்துல மதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அந்த விதத்துல பார்த்தா நம்ம இந்தியாவுடைய புகழை உலக அரங்கத்துல தூக்கி நிறுத்திய ஒரு தமிழர், தமிழ்நாட்டின் பெருமை மிகு ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்ல மிக முக்கியமானவர் திரு viswanathan anand அவர்கள் இன்றைக்கு நம்ம கூட இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க நம்மளோட முதல் கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர். எத்தனையோ சாதனைகளை பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி பார்க்கும்பொழுது தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழ்நாடு வந்து இந்தியன் செஸ்ஸோட ஒரு கிராண்ட் மாஸ்டர் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. So thirty plus grand masters, இவ்வளோ பெரிய சாதனை தமிழ்நாட்டுக்கு எப்படி சாத்தியமாச்சு? தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இந்த விஷயம் நடக்குது
எல்லா ஸ்போர்ட்டுக்கும் சில இடத்துல அதிகமாக பாப்புலாரிட்டி இருக்கும். தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எப்போவுமே இருந்திருக்கு. சதுரங்கமும் தமிழ்நாட்டுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு ஹிஸ்டாரிக்காகவே.
ஹிஸ்டாரிக்கலி?
நீங்கள் முதல் நாலு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்ஸும் தமிழ்நாட்டிலேருந்து தான். ஸோ நான் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனேன்.
ஆ
ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் நாலு கிராண்ட் மா இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்ஸும் தமிழ்நாட்டிலேருந்து தான். இந்தியாவிலேயே முதல் செஸ் கிளப் தமிழ்நாட்டில் இருந்து, அதில் தான் நான் போய் சேர்ந்துட்டு க கலந்து விளையாடி
ஓகே.
முன்னேற முடிஞ்சது. இந்த மாதிரி போட்டிகள் நடத்துறது, ஜனங்க கலந்துக்கிறது எல்லாத்துலேயும் எப்போவுமே ச தமிழ்நாடுலாம் சதுரங்கத்தில் முதல் ஸ்டேட்டுன்னு நான் சொல்லுவேன். அது இன்னும் இப்போ சொல்லுவேன், இன்னும் வளர்ந்துருக்கு.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆரம்பத்திலே இருந்ததா தமிழ்நாட்டில்?
நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது, மோட்டிவேட்டட் ஃபேன்ஸ் இருந்தாங்க, அவங்களால தான் அது நடக்கும்.
ஓகே.
என்ன இருந்தாலும் ஒரு நாலு பேர் சேர்ந்து சரி ஒரு கிளப் ஆரம்பிப்போம், எல்லாருக்கும் கலந்துக்கணும்னா எப்படின்னு காமிப்போம்.
ம்
அதை நாத்துறதுக்கு எப்பவுமே அந்த அந்த முதல் நாலஞ்சு பேரால தான் ஒரு ஸ்போர்ட் ஆரம்பிக்கும்.
ம்
அதுக்கு எப்போவுமே தமிழ்நாட்டில் அதிகம். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டில் பேரண்ட்ஸுக்கு குழந்தைகள் செஸ்ஸில் கலந்துக்கிறதுல பிரச்சனையே இல்லை.
ம் ம்
அது நல்லது, அது நல்ல ஹேபிட் பண்ணிக்கிட்டோம். அதனால நல்ல ப யூஸ்ஃபுல்லாக நிறைய கற்றுப்பாங்க. அந்த மென்டாலிட்டி எப்பவுமே இருந்திருக்கு.
இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸ் அதை ஒரு பெருமையாக கூட பார்க்குறாங்க.
அந்த சப்போர்ட் கரெக்ட். அது இல்லாமல் அந்த கல்ச்சரல் அக்செப்டன்ஸ்னு சொல்லுவேன், அது இல்லாமல் இவ்வளோ நடந்திருக்காது.
ஸோ நீங்கள் உங்களோட ஆரம்ப காலங்கள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ ஃபர்ஸ்ட் செஸ் கிளப் வந்து இங்கே தான் இருந்தது, நான் அதுலேருந்து தான் வந்தேன் அப்படின்னு. உங்களுடைய ஆரம்ப காலங்கள் எப்படி இருந்தது? சப்போர்ட் எப்படி இருந்தது? இப்போ எப்படி இருக்கு? அந்த கம்பேரிசன் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி இப்போ இப்போ இருக்கிற இடம் செஸ் அப்போ இல்லை. ஆனால் சொன்ன சொன்ன மாதிரி செஸ் கம்யூனிட்டி ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்தாங்க. அவங்களால நிறைய போட்டிகள் நடத்தி நடத்தி இதெல்லாம் செய்யணும். எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்க, பேட்ரன்ஸ். அவங்களால நிறைய செய்ய முடியும்.
நீங்க நீங்க எந்த விஷயத்துல மிகப்பெரிய மிகப்பெரிய சேலஞ்சுன்னு முன்னாடி என்ன இருந்தது? ஒரு பிளேயர் இங்கேருந்து போயிட்டு ஒரு இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ல அட்டன் பண்றது, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பெரிய சேலஞ்ச் முன்னாடி என்ன இருந்தது, இப்போ அது எப்படி வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
உதவி எப்போவுமே இருந்திருக்கு. முன்னாடி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியால் சப்போர்ட் கிடைக்கும். அப்புறம் போக போக தமிழ்நாட்டு அரசு அவாலே நிறைய செய்ய ஆரம்பித்தாங்க. போட்டிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு, அங்கே நடத்துறதுக்கு, அதுக்கெல்லாம் உதவி கொடுத்தாங்க. ஆனால் கண்டிப்பாக இப்போ அதிகமாக கிடைக்கிறது. ஆனால் அப்போவுமே எங்களுக்கெல்லாம் சப்போர்ட்லாம் இருந்தது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது. என்ன இருந்தாலும் நான் வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் பிறந்திருந்தேன்னா அவ்வளோ ஈஸியாக இருந்திருக்காது.
ஓ
தமிழ்நாட்டில் இருந்தது அதே ஒரு பெரிய உதவி.
ஓ தமிழ்நாட்டில் இருந்ததுனால தான் இவ்வளோ பெருசாக வர முடிஞ்சதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக இந்தியாவில் செஸ் ஆடுறதுக்கு பெஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடு. இன்னும் அது அப்பவும் அப்பவும் இப்போவும்.
சரி, ஏன்னா இப்போ செஸ் ஒலிம்பியாட் கூட தமிழ்நாட்டில் நடந்தது, அதெல்லாம் பார்க்குறோம்.
ம்
நீங்க இதை சொல்லும் போது எனக்கு முக்கியமா ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த வருஷம் செஸ் வேர்ல்ட் கப் இந்தியாவில் நடக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க, அது சென்னையில நடக்கிறதுக்கான சான்சஸ் என்ன இருக்கு?
ம் அது நான் இப்போ சொல்ல முடியாது.
ஓகே,
நான் ஃபீடே பிரசிடென்ட், டெபுட்டி பிரசிடென்ட்டாக இருக்கிறதால அதை ஆன்கோயிங்காக நடக்கிற போது நான் அதை பற்றி சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஃபீடேக்கும் உலக செஸ் ஃபெடரேஷனுக்கும் அண்ட் உலக செஸ் கம்யூனிட்டிக்கும் தமிழ்நாடோட முக்கியத்தனம் அதெல்லாம் நல்லாவே தெரியும். அண்ட் எல்லாருக்கும் ஒரு மாதிரி தெரியும், இந்தியானா தமிழ்நாட்டில் தான் செஸ் ஒலிம்பியாட் நாலு மாசத்துல முழு ஆர்கனைசேஷன் செய்ய முடிஞ்சு அது கண்டிப்பாக ஒரே இடத்துல தான் செஞ்சிருக்க முடியும்.
எஸ்,
அந்த விதத்தில் நம்பர் ஒன் ஸ்டேட் சொல்கிற மாதிரி.
மிகப்பெரிய லெகசி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு அதை வந்து குகேஷ், பிரக்யானந்தா ரெண்டு பேர் வந்து சுமக்க தொடங்கி இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? என்ன அவங்களோட அவங்களோட ஜேர்னி இன்னும் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ அவங்க இந்த எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காங்க, இன்னும் எப்படி ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
குகேஷ் ஆல்ரெடி உலக சாம்பியன் ஆயாச்சு.
ஆமா.
ஸோ அண்ட் பிரக்ஞானந்தாவும் டாப் டென்ல இப்போ ரெண்டு பேரும் இப்போ இருபது வயசுக்கு கூட கிடையாது.
ம் ம்
இரு பிரக் இப்போ இருபது வயசாக இருக்கும், குகேஷ் கொஞ்சம். ஆனால் இப்படி சொல்கிறேன், அவளுக்கு முழு வாழ்க்கை முன்னாடி இருக்கு.
ம் ம் ம்
அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவளால் டாப்பில் கம்பீட் பண்ண முடியும், கலந்துட்டு எல்லாட்டும் முதல் பரிசுக்கு முயற்சி செய்ய முடியும்.
ம் ம் ம்
அது நம்ம ஸ்போர்ட்ஸ் ஃபேன்ஸாக ரசிக்க முடியும்.
ம்
ஸோ அந்த ப்ளஸ் அவங்களால நிறைய பேர் பின்னாடி இருக்காங்க. அரவிந்த் சிதம்பரம் இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்.
Okay
அவளுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாம்.
ஓகே
அந்த ஸோ நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அட்லீஸ்ட் நம்ம செஸ்ஸில் நிறைய வெற்றிகள் எதிர்பார்க்கலாம்.
ரீசெண்டாக நடந்த ஃப்ரீ ஸ்டைல் டோர்னமெண்ட்ல குகேஷ் அஹ், வெற்றிகள் பெற முடியாமல் போச்சு. ஸோ என்ன நடந்தது? ஈவன் வந்து இப்போ ரீசெண்டாக குகேஷ் வந்து அந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில லாசஸ் வந்து வந்து பெருசாக பேசப்படுது.
ம் ம்
ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு வந்து டெக்னிக்கலாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அல்லது வந்து is it some mental block?
அவ்வளோதுக்கு அவ்வளோ கூட சொல்ல மாட்டேன். இது புது ஃபார்மேட் ஏதோ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
நாளைக்கு எல்லாரும் டென்னிஸை ஒரு கையால் வச்சுன்னு ஆட போகிறோம்னு சொல்கிற மாதிரி.
ம்
ஸோ அது நான் அது நிஜமாவே நான் முக்கியமாக பார்க்கறது இல்லை. நான் நினைக்கிறேன் இன்னும் முக்கியமானது அந்த வைக்கன்சேல பிரக்கும் குகேஷும் முதல் பரிசுக்கு முழு டோர்னமெண்ட் அவங்க தான் லீட் பண்ணிட்டு முதல் ப்ரைஸுக்கு சண்டை போட்டது. அது இன்னும் எனக்கு முக்கியமாகப்பட்டது.
ஓகே
இது ஒரு புது இனிஷியேட்டிவ், அது எங்கே போக போகிறதுன்னு தெரியறதில்ல.
ஏன்னா மேக்னஸ் கார்ல்சன் கூட சொல்லியிருந்தாரு, குகேஷோட டெக்னிக்ல நிறைய கிரிட்டிசிசம்ஸ்லாம் முன் வச்சிருந்தாரு. ஸோ அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அஹ், ஒரு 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 பிளேயர், ஏன்னா இது வந்து இந்த இந்த கேம் முழுசுமே வந்து மன வலிமை சார்ந்த ஒரு கேம் தான். ஸோ ஒரு ஒரு பிளேயர் வந்து ஒரு ஒரு டோர்னமெண்ட் போகும்போது ஒரு கேமுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அது எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்கும்?
திருப்பி நான் சொல்லுவேன், இது ஒரு புது என்டர்டெயின்மெண்ட் ஃபார்மேட்.
ஓகே.
முக்கியமான ஃபார்மேட்டில் குகேஷ் ஜான்வரியில் நல்லா ஆடி நல்ல ரிசல்ட் காமிச்சாங்க. பிரக்ஞானந்தாவும் ரொம்ப நல்ல ரிசல்ட் காமிச்சாங்க. இது ஜாலியாக ஆடட்டும், எங்கே போகிறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ யங்ஸ்டர்ஸுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்ன சார்? எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்?
நடந்த ஆட்டத்தெல்லாம் பார்க்கணும். பழைய கால ஆட்டம் எப்படி ஆடினாங்க, அதுலேருந்து என்ன கற்றுக்க முடியும், இந்த மாதிரி. அப்புறம் கம்ப்யூட்டர் என்ன காமிக்கிறது, அதெல்லாம் பார்த்து. ஆனால் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் கிடையாது.
ஏன்னா இப்போ நம்ம
கண்டிப்பாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அப்போ தான் செஸ்ஸில் வளர முடியும்.
இப்போ கிரிக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எவால்வ் ஆகி இப்போ டி டுவெண்ட்டி வந்து வரைக்கும் வந்திருக்கு. அதே மாதிரி தான் நீங்க சொல்றீங்க, இது ஒரு நியூ ஃபார்மேட், ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபார்மேட்டாக இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ம்
இப்படி சேஞ்சிங் ஃபார்மேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அஹ், அவங்களோட ப்ரிப்பரேஷன்ஸ், ப்ராக்டிஸ், அதே மாதிரி அவங்க வந்து மென்டலி ப்ரிப்பேர் ஆகுறது, இப்படி எல்லா விதங்கள்லையும் ப்ரிப்பேர் ஆகுறது முன்னைக்கும் இப்பைக்கும் அந்த ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு சார்?
அது மாறிண்டே இருக்கு, நாளுக்கு நாள் மாறுறது. இப்போ அது சொல்லலாம், இந்த கம்ப்யூட்டர் ரெவல்யூஷனால் செஸ் நாளுக்கு நாள் மாறின்னு இருக்கும்.
ம்
இல்லைன்னா ஆறு மாசத்துல எல்லாத்தையும் திருப்ப மாற்றி மா மாற்ற வேண்டியிருக்கும்.
ம்
அந் இந்த சேஞ்சஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
என்னென்ன செய்ய வேண்டியமோ அதை செஞ்சுட்டே இருக்கணும்.
த viswanathan anand எப்படி ப்ரிப்பேர் ஆவார் ஒரு மேட்சுக்கு முன்னாடி?
அவளை எங்கே பிடிக்க முடியும், அது எங்கே என் பெஸ்ட் சான்சஸ், அந்த மாதிரி பிளான் போட்டுட்டு அதுக்கப்புறம் <clears throat> revise பண்ண வேண்டியதெல்லாம் ரிவைஸ் பண்ணி ரெடி ஆகிட்டு இருப்பேன்.
அவ்வளோ. ஏன்னா நான் நிறைய பேர் வந்து கேமுக்கு முன்னாடி யாரையும் மீட் பண்ண மாட்டாங்க அதிகமாக வந்து யூஸ்வலி செஸ் பிளேயர்ஸ்.
அதெல்லாம் நிறையா இருக்குது. கான்சன்ட்ரேட்டடாக எங்கேயாவது உட்காந்துட்டு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் வேலை செய்கிறது, அதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே, இப்போ மாறி வரக்கூடிய இந்த ஃபார்மேட்ஸ் இருக்கு இல்லையா, முக்கியமாக இந்த ஏஐ இப்போ நிறையா வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்
இது எப்படி வந்து செஸ்ல பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க இந்த டெக்னாலஜி?
நான் நினைக்கிறேன் இன்னும் ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும் கற்றுக்கிறதுக்கு. அதனால இன்னும் காம்படிஷன் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே
இப்போ கண்டிப்பாக இப்போது இந்த இப்போ பார்த்தா எல்லாரும் ஒரு ஒரு கரியர் எவ்வளோ வருஷம் இருக்க முடியும்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம்னு அப்படி பார்க்குறாங்க.
ஓகே
என்னதான் டாப்பில் அதுக்கு மேலே எவ்வளோ இருக்க முடியும்னு சொல்ல முடியாது.
ம் ம்
முப்பது வருஷம் முன்னாடி அது நாற்பது வருஷம் ஆடி இருக்கலாம் ஒரு செஸ் பிளேயர். ஆனால் இப்போது அந்த காம்படிஷன், அந்த ஸ்பீட், நடக்கிற போட்டிகள் எல்லாம் இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு.
ஓகே
அதனால கரியர் லெங்க்த்தும் குறைஞ்சிட்டே வரும்.
ஓகே ஓகே ஏஐயால ப்ரொலாங் பண்ண முடியுமா அல்லது இன்னும் குறையும்னு சொல்றீங்களா சார்?
ரெண்டு விதத்துலையும் ஏஐ பயன்படுத்தி நிறைய கற்றுண்டு இனோவேட் பண்ணிகிட்டே இருந்தால் கரியரை லெங்தன் பண்ணலாம். ஆனால் இன்னொரு விதமாக காம்படிஷன் இன்னும் யங்ஸ்டர்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க.
Yes,
so ரெண்டு பேர் இந்த ரெண்டு ஃபோர்ஸஸ் ஒப்போசிங் ஃபோர்ஸஸ் மாதிரி சொல்லிக்கலாம்.
thank you so much sir. உங்களோட டைம் கொடுத்து இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.